அனைவருக்கும் வணக்கம். Money vikatan channel நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது ITC பங்கின் fundamental பகுப்பாய்வை பற்றி பார்க்கலாம். ITC பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் டொபாக்கோ லிமிடெட் வந்து இந்தியாவில் உள்ள ஒரு பெரிய பலத்துறை தனியார் நிறுவனமாகும். இது எஃப்எம்சிஜி, அதாவது ஃபாஸ்ட் மூவிங் கன்சூமர் குட்ஸில் வந்து விரைவு நுகர்வோர் பொருட்கள் வந்து கவனம் செலுத்துகிறாங்க. முக்கியமாக பொட்டலங்கள், காகிதம் மற்றும் காகித அட்டைகள், வேளாண் வணிகம், தகவல் தொழில்நுட்பம் மற்றும் ஓட்டல் வணிகம் போன்ற பல துறைகளில் செயல்படுகிறது. கொல்கத்தாவை தலையிடம் தலைமையிடமாக கொண்ட இந்நிறுவனம் சிகரெட்டுகள், உணவுகள், தனிநபர் பராமரி பராமரிப்பு பொருட்கள் மற்றும் விவசாய பொருட்கள் போன்ற பல உலகத்தரம் வாய்ந்த பிராண்டுகளை கொண்டுள்ளது. மேலும் நிலையான வளர்ச்சி மற்றும் சமூக பொறுப்புணர்வில் கவனம் செலுத்துகிறது. முக்கிய அம்சங்கள் பார்த்தீங்கன்னாக்க, நிறுவனத்தின் தலைமை இந்தியாவில் இந்தியாவில் முன்னணி தனியார் நிறுவனங்களில் ஒன்று உள்ள ஒன்றாக உள்ளது. கொல்கத்தாவை தலைமையாக கொண்டது. முக்கிய வணிகங்கள் பார்த்தீங்கன்னாக்க எஃப்எம்சிஜியில் சிகரெட்டு, உணவுப் பொருட்கள், தனியார் பராமரிப்பு, பேக்கேஜிங், பேப்பர் போர்டுகள், சிறப்பு காகிதங்கள், வேளாண் வணிகம் மற்றும் தகவல் தொழில்நுட்பத்தில் முக்கிய பங்கு வகிக்கிறது. எஃப்எம்சிஜியில் நம்ம அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய ஆசீர்வாத ஆட்டா, சன் பிஸ் பிஸ்கெட்டுகள், பிங்கோ, கிளாஸ்மேட், பிங்கோ ஸ்நாக்ஸு, கிளாஸ்மேட் வந்து நோட்டு புத்தகம் போன்ற பல பிரபலமான பிராண்டுகளை கொண்டுள்ளது. சிகரெட் பார்த்தீங்கன்னாக்கா வணிகம் சிகரெட் வணிகம் நாட்டின் மிகப்பெரிய சிகரெட் தயாரிப்பாளர் மற்றும் விற்பனையாளராக உள்ளது. நிலையற்ற தன்மை, சஸ்டைனபிலிட்டி காரணமாக உள்ள இருக்குது. நீர், கார்பன் மற்றும் திடக்கழிவு மறுசுழற்சி ஆகியவற்றில் உலகளவில் நேர்மறையான நிலையில் உள்ள உலகில் ஒரே நிறுவனம் ஆகும். வேளாண் வணிகம் விவசாயிகளுக்கு வேலைவாய்ப்புகளை உருவாக்குவதிலும் விவசாய உற்பத்தியை மேம்படுத்துவதிலும் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஹோட்டல்ஸ் ஐடி ITC ITC நிறுவனத்து வந்து ஹோட்டல்ஸ் வந்து வச்சிருந்தது. இப்போ த இப்போ தற்போது அதை வந்து என்னன்னாக்கா ITC ஹோட்டலை வந்து பிரிச்சுட்டாங்க. அதே சமயத்தில் மத்திய அரசின் வரி உயர்வு காரணமாக ITC பங்குகள் வந்து தற்போது, அதாவது ஜனவரி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி ஜனவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்று பங்கு வந்து கடும் சரிவு ஏற்பட்டுள்ளது.
ITC hotel வந்து பங்குகள் வந்து பிளாக் டீல்ஸ் மூலம் கைமாறி இருக்குது. சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் ITC limited என்பது பல துறைகளில் பரந்து விரிந்த ஒரு மாபெரும் இந்திய நிறுவனமாகும். இது வணிக வளர்ச்சியின் உடன் ஒரு சமூக பொறுப்பை கொண்டுள்ளது. உங்களுக்கு இந்த தகவல் தகவல் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு பகிரவும். மேலும் உங்கள் கேள்வி சந்தேகங்களை உங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவித்தால் உங்களுக்கு கேள்விகளுக்கு பதில் வழங்கப்படும். நன்றி.